எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் VillageAmmani பேசுகிறேனுங்க. அம்மனியே, இது என்னது காலங்காத்தாலையில மஞ்சள் கலராக மங்களகரமாக காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களாக்கு? அட இதானுங்க ஆவாரம் பூவு. ஓஹோ, இன்னைக்கு என்ன ஆவாரம் பூவை பற்றி வீடியோவா அப்படிலாம் நினைக்காதீங்க. அது வழக்கம் போல் ஆட்டை பற்றி தான் வீடியோங்க. சாமி ஒன்றும் முடியலைங்க, அப்படி ஒரு கூதலாக இருக்குது போங்க. இந்த மார்கழி பிறந்தாலும் பிறந்தது, அடடடடடா பாத்திரமே கழுவ முடியலைங்கண்ணே. அப்படியே ஐஸ் கட்டியாட்டம் ஆகுது தண்ணி எல்லாம் ஆனுங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இதை விட ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுங்களா? காத்தால காப்பி தண்ணி போட்டோம்னா பச்சை தண்ணியாட்டம் ஆகி போயிடுது. அவ்வளோ விறுவிறுப்பாயிருது. இத்தனை கொதி கொதிக்க வச்சு தான் இறக்குறோம், ஆனாலும் பார்த்தா அப்படி விறுவிறுன்னு ஆயிடுது. அப்போ எந்த அளவுக்கு கூதல் அடிக்குன்னு பார்த்துக்குங்க. ஏனுங்க சரிங்க, இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பா பார்க்க போகிறோன்னா ஆட்டை பற்றி தான். அந்த ஆடு வந்து எப்படி செனை, ஏன் அதாவது செனையான உடனேயே நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, குட்டி போடும்போது அதோட அதாவது அந்த குட்டி போடுற நாள் வந்துடும் இல்லைங்க, அப்போ அதோட ரியாக்ஷன்லாம் வச்சு நம்ம எப்படி அது குட்டி போடுற தருணம்னு தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ முழுசாக பார்க்க போகிறோமுங்க. அது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க நம்மக்கிட்ட, அதனால இன்றைக்கி அதை அவங்க வந்து அவங்களோட கமெண்ட்டை பின் பண்ணியே சரி அதை கையோடு அவங்களுக்கு வீடியோவே எடுத்து காமிச்சு போடலான்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி வீடியோ எடுத்துக்கிறோமுங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நமக்கு நன்றி சொல்லிக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமுங்க. சரிங்க, நாமளே பேசிகிட்டு இருந்தா எப்படி வீடியோக்குள்ளே போகலாங்களா? அப்புறம் முக்கியமான விஷயம், அம்மனிக்கு என்ன சொல்லுவேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், வேற என்ன சொல்ல போகிறேன். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் VillageAmmani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரிங்க, அட வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்களா? அதாவது இவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜோசப் மரியாங்க. நேற்று நம்மகிட்ட முந்தா நேற்று ஒரு வீடியோ கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அதுக்கு பதில் நேற்று வீடியோவாக போட்டிருந்தோமுங்க. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சுன்னு சொல்லி நமக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. நீங்கள் நம்ம வீடியோ பார்த்து போட்டு அதுக்கு பதில் சொன்னதுக்கு நீங்கள் நன்றி சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமுங்க. இது நான் சொல்கிற விஷயம் எல்லாமே வந்து பார்த்து போட்டிங்கன்னா நம்மளோட அனுபவத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேமுங்க. இப்போ நமக்கு ஒரு விஷயம் தெரியும்னா தெரியும்னு சொல்லி போடணுங்க, தெரியலீங்களா ஏனுங்க அது நமக்கு தெரியலிங்க, நீங்கள் எதுக்கும் மருத்துவர் அணுகுங்கன்னு சொல்லிடணுங்க, கரெக்டுங்களா? அதாவது இவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா நளினாங்க. இவங்க என்ன கேட்டுக்கிறாங்கன்னா, ஆட்டுக்கு சாம்பிராணி போக ஓடுறது எப்படின்னு தெரியல கண்ணு, அதை கொஞ்சம் ஒரு வீடியோவை போடுன்னு சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக போடணுங்கோ, வீடியோ போட்டு வரணுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் அதுக்கு ஒரு விளக்கத்தை மட்டும் சொல்லிடுறேனுங்க. உங்களுக்கு வேப்பந்தழை கிடச்சதுன்னா கண்டிப்பாக அந்த சாம்பிராணி போக கூட சேர்த்து வேப்பந்தழையும் போட்டிங்கன்னா ஆட்டுக்கு வந்து சளி இருந்தாலும் வெளியே வந்துரு, சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லாமல் இருக்குமுங்க, சரிங்களா? அப்புறம் குறிப்பாக சொல்ல போனால் ஆட்டுக்கு வந்து புகை போடும்போது நம்ம ப இப்போ நாங்கள் வந்து செட்டு மாதிரி வச்சுக்கிறோமுங்க. செட்டுக்குள்ளே வச்சு போட்டோம்னா மூக்கிட்டையெல்லாம் கொண்டு போய் காமிக்கக்கூடாதுங்கக்கா. அது மேலே புகை பரவனா போதுங்க. ஏன்னா அது ரொம்ப நம்ம கிட்ட கொண்டுட்டு போனோம்னா ஏமாந்தா மூச்சு குழாயில் புகை போய் எங்கே அண்டிருங்க, அது திருப்பி ரொம்ப புறை ஏற ஆரம்பிச்சிருமுங்க. ஆட்டை பொறுத்தளவுக்கு புறை மட்டும் ஏறாமல் பார்த்துக்கோன்னு. அதனால் கிட்டையெல்லாம் கொண்டு போய் காமிக்க வேண்டாங்க. நீங்கள் தொ தொலவா வச்சே காமிங்க, அந்த மூக்குக்குள்ளே அந்த புகை போனால் போதுங்க, சரிங்களா?
இவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபியா கிருஷ்ணகுமாருங்க. அவங்க வந்து நம்மகிட்ட ரெண்டு கேள்வி கேட்டுக்கிறாங்க. இந்த கேள்வி ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, அவங்களுக்காக ஒரு வீடியோவே போட்டுடலாம்னு சொல்லி போட்டு இன்றைக்கி எடுத்துக்கிறோமுங்க. அதாவது வந்து பார்த்து போட்டிங்கன்னா, ஆடு வந்து முதல்ல சினையாகாத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அது எத்தனாவது மாதத்தில் நமக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி மொதல் கேள்வி கேட்டுக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க. அது என்ன கேள்வின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஆடு ஒன்று சினையாக இருக்குதுங்களாமாங்க. அது இன்னும் பதினஞ்சு நாளில் குட்டி ஈனிருமுங்களாமா. ஆனால் அது வந்து இன்னும் வயிறும் இறக்கம் கொடுக்கலீங்களாமா, அறமும் இன்னும் எதுவும் பெருசாகலைங்க. ஏ எதனால் இது ஏதாவது பிரச்சனையாகுமா அப்படின்னு எதாவது கேட்டுக்கிறாங்க. அதுக்கு நமக்கு நம்ம அனுபவத்தில் என்ன நடந்துச்சு, அது எதனால் அப்படின்னு அதை உங்க அவங்களுக்கு ஒரு வீடியோவே நம்ம காமிச்சிடல. ஏன்னா வீடியோ காமிச்சு சொன்னால் தானுங்க அவங்களுக்கும் புரியும். கமெண்டில் நான் சும்மா ஒத்த வரியில் ஓட் பண்ணால் புரியுங்களா? சரி, அவங்களுக்காகவே இன்றைக்கி அந்த வீடியோவை எடுத்துக்கிறேனுங்க. அவங்களுக்கு அதை நான் விளக்கம் சொல்ல போகிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்ல போகிறேனுங்க. சரிங்களா? சரிங்க, வீடியோக்குள்ளே போகலாங்களா? போகிறதுக்கு முன்னாடிங்க ஆட்டை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேனுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம்ங்க, புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா நம்ம வில்லேஜ் அம்மணி சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. சரிங்களா? சரிங்க, போய் வீடியோ பார்த்து போடலாங்களா? அட வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஆடு சினையானா நம்ம எப்படி அதை உறுதிப்படுத்திக்கிறதுன்னு சொல்லி பார்த்து போடுவோங்க. சரிங்களா? இப்போ நாங்கள் வச்சுக்கிறது ஆடு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த ரெண்டு வெள்ளை ஆடு வந்து சினைங்க, கருப்பாடு இன்னும் சினையில. நான் அது குட்டியினியே ரெண்டு மாதம் தான் ஆச்சு. இப்போ இந்த ஆடு சினைன்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாலாவது ஈத்துங்க. சரிங்களா? இப்போ தலை ஈத்து ஆடுன்னு சில ஆடுங்களும் இருக்குமுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஆடு செனை சேர்ந்தா ஒரு ரெண்டு மாதத்துக்கு, அதாவது ரெண்டாவது மாதம் தான் நமக்கு கன்ஃபார்மே தெரியுமுங்க. சரிங்களா? மொதல் மாதத்துல நமக்கு தெரியாது, ஏன்னா திடீர்னு பார்த்தா அது பொய் செனையாக கூட இருக்குது. அப்புறம் அடுத்த மாதம் திருப்பியும் பார்த்திங்கன்னா முளை அடிக்கும்போது கிடாய் சேர்த்துனா தான் அது செனையாக. அதனால் ரெண்டு மாதம் நம்ம எதுவுமே உறுதியாக சொல்ல முடியாதுங்க. பாருங்க, இந்த ஆடு வந்து இப்போ க குட்டி போட்டால் ரெண்டு மாதம் தான் ஆச்சு, அது இன்னொன்று இது செனை இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அந்த ரெண்டு ஆடும் செனை தானுங்க. சரிங்களா? ஆட்டை பார்த்தாலே பார்த்திங்கன்னா நயம் தெரியுங்க. சரிங்களா? ஆடு வந்து நமக்கு வந்து பார்க்கும்போதே ஆடு நல்லா நயமாக இருக்குமுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆட்டோட வால் பார்த்திங்கன்னா சில டைமில், அதாவது எப்போயாவது ஒரு டைம் தான் வந்து ஆடு வால் வந்து மேலே தூக்கி இருக்குமுங்க. நம்ம சில டைமில் தொடும்போது பார்த்திங்கன்னா ஆட்டோட வால் கீழால தனிச்சிருந்தாலே ஆடு செனைன்னு தான் அர்த்தமுங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆட்டோட வயிறை பார்க்கணுமுங்க. அதாவது ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஆடு வந்து பார்த்திங்கன்னா வயிறு வந்து இது வந்து இப்போ இது நாலாவது ஈத்துங்காட்டி உங்களுக்கு நல்லாவே தெரியுமுங்க. தலை ஈத்துக்குள்ள சில இதெல்லாம் வயிறு வந்து பார்த்தா அந்தளவுக்கு தெரியாது. சில குட்டி சில ஆட்டுங்களுக்கு மட்டும், சில ஆடுங்களும் நல்லாவே தெரியுமுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா புறகால் நின்று வாக்கணுமுங்க. ஆட்டுக்கு புறகால் நின்று பார்த்தீங்கன்னா வயிறு பார்த்திங்கன்னா அல்லையில் நல்லா அப்படி பானை ஆட்டத்து இந்த பக்கமும் அந்த பக்கம் தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களோட இடதுபுறம், சரிங்களா? அதாவது நீங்கள் ஆட்டுக்கு புறகால் நின்று இடதுபுறம் அந்த இடத்துல வயிறை கீழால் தனித்து தொட்டு பார்த்தீங்கன்னாவே குட்டி வந்து அப்படியே உள்ளே நவர்றது நல்லாவே தெரியுமுங்க. ஆனால் அடி வயிற்றை தொட்டு பார்க்கணும், மேல் வயிற்று தொட்டு பார்க்காதீங்க. அதே மாதிரி கீழால் பாருங்க, நல்லா போ வந்து எப்படி சொல்கிறது, நடுத்தண்டுலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா வயிறே பார்த்தீங்கன்னா டொடக்குன்னு தெரியும். அந்த மடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா அப்படியே வயிறு கீழே இறங்கி இருக்குமுங்க. சில ஆட்டுக்கு நான் இப்பயும் திருப்பி சொல்கிறேன், தலையீத்துக்கு சில ஆட்டுங்களுக்கு தெரியாது. நான் சொல்கிறேன் இது நாலாவது ஈத்து ஆடு, அதனால திருப்பி திருப்பி சொல்கிறேன். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கெடாய் கிட்ட போகாதுங்க ஆடு சினையாயிருச்சுன்னா. அதே மாதிரி வந்து சினையானா கெடாயும் ஆட்டு பக்கத்தில் வராது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து குட்டி இது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பால் ஊட்டிட்டு இருக்குதுன்னா கண்டிப்பாக அந்த குட்டிக்கு வந்து இது பால் கொடுக்காது. சரிங்களா? அப்போ அது சினைன்னு அர்த்தம். தலையீத்தாக இருந்தாலும் நம்ம வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த நயம் இதெல்லாமே தெரியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மடி வந்து வத்தி போயிருங்க. சரிங்களா? சினையாச்சுனாவே ஆட்டுக்கு வந்து மடி வந்து அப்படியே வத்திரு, வத்தலாட்டம் ஆயிரு. அப்பயே தெரிஞ்சுக்கலாம் ஆடு சினையாத்தான் இருக்குதுன்னு. இதெல்லாம் தான் அதோட அறிகுறிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குட்டி போடும்போது நமக்கு வந்து சரியாக தெரியாது. அதாவது அது எப்போ இப்போ வந்து நான் சொன்ன பார்த்தீங்களா, அஞ்சு மாதம் கழிச்சு இருபத்தோராது நாள் இருபத்தோராது நாள் இருபத்தோராது நாள் கரெக்டாக போடாதுங்க. கண்டிப்பாக ஒரு வாரம் முன்ன பின்னத்தான் வரும், ஒரு ரெண்டு மூணு நாள் முன்ன பின்ன கூட ஆகு. அது குட்டி போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து சரியானபடிக்கு தீவனம் எடுக்காது. சினையானாலே சில இதுங்களை தீவனம் எடுக்காது, தண்ணி நல்லா குடிக்காது, அப்பயே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி குட்டி போடும்போது பார்த்தீங்கன்னா மடி வந்து சிலது வந்து சுரக்கும், சிலது வந்து சுரக்காது. அப்புறம் அந்த மடி காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த காம்பு கிட்ட இருக்கிற முடியெல்லாம் வந்து குட்டி போடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ இல்லை பத்து நாளுக்கு முன்னாடியோ முடியெல்லாம் கொட்டிருமுங்க. கரெக்டாக அந்த காம்பு நேர் மட்டும் முடியெல்லாம் கொட்டிரு. அரம் பார்த்தீங்கன்னா புறகால வாலுக்கு புறகால அரம் வந்து நல்லா பெருசாயிரு. இதெல்லாம் தான் குட்டி போடக்கூடிய அறிகுறிங்க. சிலது வந்து அப்படி ஆகாது, ஆகலேருந்து இப்போ நம்ம கேட்டுக்கிறாங்க. ஆனால் வந்து தலையீத்துக்கு வந்து சில ஆட்டுங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க. சரிங்களா? அப்புறம் இந்த சினையை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பால் பீச்சி பாருங்க, மஞ்சேன்னு இருக்குங்க, மஞ்சள் கொளிச்சல் வாட்டம். சரிங்களா? மஞ்சள் மஞ்சேன்னு இருந்ததுன்னா அப்போ அது வந்து சினையாயிருச்சுன்னு அர்த்தம். அதே நாலாவது மாதத்தில் கறந்து பார்த்தீங்கன்னா இப்போ குட்டி போடுறதுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த அஞ்சு அந்த அதான் நாலு மாதத்துக்கு மேலே அதை அப்படி கறந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பால் வந்து பிசு பிசுப்பு தன்மையாக இருக்குமுங்க. சரிங்களா? அதே அஞ்சாவது மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா பால் அப்படியே ஜெல்லாட்டாயிருங்க. அதாவது தயிர் திரிஞ்சா எப்படி வரும் அந்த மாதிரி ஜெல்லாட்டாயிரு. சரிங்களா? இதெல்லாம் தான் அந்த ஆட்டுக்கான அறிகுறிங்க. அதனால் நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, செனை நின்னா இதெல்லாம் இப்படி தான் அறிகுறியாக இருக்குது. அதே மாதிரி குட்டி போட மாதிரி இருந்தாலுமே இந்த அறிகுறியெல்லாம் கண்டிப்பாக வருமுங்க. இதெல்லாம் நான் பார்த்து தான் இருக்கணும். அப்புறம் குட்டி போடும்போது சில ஆடுங்கள்லாம் வந்து படுக்க படுக்கவே படுக்காதுங்க. ரெண்டு நாள்லாம் இருக்கும்போதெல்லாம் சும்மா படுக்கவும் எந்திரிக்கும் படுக்கவும் எந்திரிக்கும். இன்றைக்கி பொழுதோடலாம் குட்டி போடுதுன்னா ஆடு படுக்கவே படுக்காது, சும்மா தரையை வந்து இப்படி பறச்சிக்கிட்டே இருக்குது. அப்பயே நல்லா தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, இந்த த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுது பாருங்க. இதெல்லாம் இதெல்லாம் சிலை, அதாவது வயிறு இறக்கம் கொடுத்துக்குதுன்னு சொல்கிறது இதுதான் காரணமுங்க. சரிங்களா? உங்களுக்காக மறுபடியும் இன்னொருக்கா நல்லாவே காமிக்கிறேன். உங்களோட ஆட்டுக்கு ஆட்டுக்கு புறகால் நின்று வலது வாரம் பார்த்தீங்கன்னாவே வயிறு நல்லாவே தெரியும். அதே மாதிரி நல்லா பள்ளமாகவும் இருக்குது. மடிக்கு, அதாவது மடி பக்கத்தில் இருந்து நீங்கள் கை வச்சிங்கனாவே உள்ளே வந்து அந்த துடிப்பு இது கொண்டு நம்ம உணர முடியுங்க. சரிங்களா? பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு அது நம்ம இதுவாக தான் இது பண்ணுறேன். நீங்கள் எதாவது ரொம்ப அழுத்துறேன்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு காமிக்கிறதுக்காக சொன்னேன். இது சினையை எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்டிங்க இல்லைங்களா, அதுக்காகத்தான் நான் திருப்பி திருப்பி சொன்னேன். மடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வத்திரும். இதெல்லாம் தான் அதோட அறிகுறிகள். அதனால தான் திருப்பி திருப்பி நான் உங்களுக்கு இன்னொரு தடவையும் காமிக்கிறேன், பார்த்துக்கங்க.
ஸோ இந்த மாதிரி தான் ஆடும் பார்த்திங்கன்னா நல்லா நயமாகவும் அது பார்த்தாங்கவே நல்லா தெரியும். ஆடு அப்படியே அமைதியாக பொட்டாட்டம் நல்ல நயம் இருக்குது. அதே மாதிரி சினையாயிட்டாலும் பழைய சுறுசுறுப்பு. அதனால் வந்து எப்படி ஒரு பெண்கள் கர்ப்பமானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு அப்புறம் அது அவங்களால நார்மலான ஒரு சுறுசுறுப்பு இருக்க முடியாதோ அதே மாதிரி தானுங்க ஆடுங்களும் ஒரு ரெண்டு மூணு மாதம்லாம் கன்ஃபார்ம் ஆகி அது இதாகிடுச்சுன்னா அது பழைய மாதிரி நார்மல் ஆகிறதுக்கு குட்டி ஈனதுக்கப்புறம் தான் அது நல்லா அந்த ஒரு சுறுசுறுப்புலேயே சுற்றுங்க. சரிங்களா? சரிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயமுங்க, புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா வில்லேஜ் அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. மேற்கொண்டு உங்களுக்கு ஆடு வளர்ப்பு பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த கண்டிப்பாக உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இதெல்லாம் தான் ஆட்டோட அறிகுறிகள். அதாவது செனை நிற்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற அறிகுறி, செனை கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கண் ஈன்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் தான் அதோட அறிகுறிங்க. அதனால் அதனால் பயப்பட வேண்டாங்க. தலையீத்தாடுங்க அப்படி தான் இருக்குங்க. சரி, வரட்டுங்களா? அட நான் உங்கள் வில்லேஜ் நீங்கள் போயிட்டு வரணுங்கோ.